அனைவருக்கும் வணக்கம். sani vakra nivarthi palangal இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சனி பகவான் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. இவ்வளவு நாள் வக்ரத்துல டிராவல் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்ண போறாரு. இந்த வக்ர நிவர்த்தி பலன்கள் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, மேலும் எதுல எல்லாம் நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷன் அந்த பதிவுல நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது காலச்சக்கரத்துக்கு பத்தாவது ராசியா வரக்கூடியது மகரம். மகர ராசி மற்றும் மகர ராசியுடைய நட்சத்திரங்களுக்கு இந்த sani vakra nivarthi பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். மகரம்னு நம்ம எடுத்துட்டோம்னாக்கா அதுல மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. உத்ராடம், திருவோணம், அவிட்டம். இந்த மூன்று நட்சத்திரமும் மகர ராசியில வரக்கூடிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா நீங்க மகர ராசியா இருப்பீங்க. பொதுவா இப்போ சனி பகவான் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு மூன்றாம் இடத்துல டிராவல் ஆயிட்டு இருக்காரு. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானம். இதுல பொதுவா சனி பகவான் அமர்றது ஒரு வகையில நல்லதுதான். ஆனா இப்ப வக்ரத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. இப்ப வக்ர நிவர்த்தி ஆகிறது உங்களுக்கு பெரிய நல்ல அமைப்புகளை கொடுக்கும். மேலும் சனி பகவான் குரு பகவானுடைய பார்வையில வேற வரப்போறாரு. அது இன்னும் கூடுதல் சிறப்பு. சனி பகவானை இன்னும் உத்வேகப்படுத்துவாரு. சனி பகவான் முழுமையாக செயல்படக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டங்களை நீங்க நிச்சயமா அனுபவிக்கலாம். சோ அதுல நிறைய பாசிட்டிவான ரிசல்ட் உண்டு. இருப்பினும் சனி பார்க்கக்கூடிய இடங்கள் சர்வநாசம் சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில சனி பகவான் மூன்றாம் இடத்துல அமர்ந்து நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பனிரெண்டாம் இடம் இந்த ஸ்தானங்களை பார்க்கிறாரு. இந்த ஐந்து, ஒன்பது, பனிரெண்டு இந்த ஸ்தானம் சார்ந்த வகையில சில குறையான அமைப்புகளை கொடுப்பாரு. ஆனா தான் அமர்ந்த ஸ்தானத்தை வலிமைப்படுத்தி செய்வாரு. வலிமைப்படுத்தி சுப வளர்ச்சியும் சுப மாற்றத்தையும் கண்டிப்பா கொடுப்பாரு. எனவே இந்த sani vakra nivarthi நமக்கு ரொம்ப நல்லது. மகர ராசி மகர ராசியுடைய நட்சத்திரங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனால் இந்த ஐந்தாம் பாவகம், ஒன்பதாம் பாவகம், பனிரெண்டாம் பாவகம் இது சார்ந்த வகையில சில விஷயங்கள்ல மட்டும் குறை அமைப்புகளை கொடுப்பார். அதை நான் உங்களுக்கு டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போது நம்ம இந்த சனி வக்ர நிவர்த்திக்கான பலன்களை ரொம்ப டீடெயிலா நம்ம பார்க்கலாம். முதலாவதா சனி பகவான் மூன்றாம் இடத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. நவம்பர் இருபத்தி ஏழுல வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. குரு பார்வையில வராரு. அது ஒரு யோகமான அமைப்பு. ஏழரை சனி கடந்து இப்போ நமக்கு முயற்சி ஸ்தானி அப்படிங்கக்கூடிய ஒரு தைரிய சனி போயிட்டு இருக்கு. அது வந்து ஒரு நல்ல அமைப்பு. ஆனா ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல என்ட்ராயிட்டாரு. எட்டாம் இடத்துல கேது பகவான் என்ட்ராயிட்டாரு. அது கொஞ்சம் குற்றமான அமைப்பு. டூ ஒன் எயிட்ல ராகு கேது இருக்கிறது அந்த அளவுக்கு ஃபேவர் இல்லை. அதனாலதான் வந்து மகர ராசி மற்றும் மகர ராசியுடைய நட்சத்திரங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சுமே சில சிரம அமைப்புகள், சில கஷ்ட அமைப்புகள், இன்னும் ஏழரை சனி முடிஞ்சிட்டாங்கிற டவுட் கூட நிறைய பேருக்கு இருக்கு. அதற்கான காரணம் என்னன்னா டூ ஒன் எயிட்ல ராகு கேது இருக்கிறது. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து குடும்பம், குடும்ப வாழ்க்கை, பொருளாதாரம், நம்முடைய பேச்சுவார்த்தை, வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் ஒரு மாதிரி குறை அமைப்புகளை கொடுக்கும். பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் மனக்கசப்புகளையும் கொடுக்கும். ஒருத்தவங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாத்திருக்க முடியாது. அந்த குறையையும் இந்த ராகு பகவான் ரெண்டுல அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பகவான் கொடுப்பார். எட்டுல இருக்கிற கேது வந்து கஷ்டத்தை கொடுக்கும், வம்பு வழக்கு பிரச்சனையை கொடுக்கும், அவசரப்பட்டு ஒரு விஷயத்துல முடிவெடுத்து அதுல சில மன வருத்தங்களை கொடுக்கும். உடல் ஆரோக்கிய ரீதியா கொஞ்சம் நைவான நிலை, நல்லா குண்டா இருந்த சார் திடீர்னு எனக்கு வந்து அந்த உடல்ல வந்து இருக்கக்கூடிய அந்த ஆற்றல்லாம் டக்குன்னு புஷ்ஷுன்னு குறைஞ்சிடுச்சு, ரொம்ப ஒல்லியா போயிட்டேன், ரொம்ப மெலிந்து போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு அஷ்டமத்துல இருக்கிற கேது கொடுப்பாரு. ரொம்ப இழைச்சு போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை வந்து அஷ்டமத்துல இருக்கிற கேது கொடுப்பாரு. மன கஷ்டத்தை கேது கொடுப்பாரு. அதனாலதான் மகர ராசி மகர ராசியுடைய நட்சத்திரங்களுக்கு ஏழரை சனி கடந்தும் இன்னும் ஏழரை சனி முடிஞ்சிட்டா இல்லையாங்கிற ஒரு டவுட் இருக்கு. காரணம் ராகு கேது. ராகு கூட இவ்வளவு நாள் வந்து குரு பார்வையில இருந்தாரு. இப்ப குரு அதிசாரமா பயிற்சியாகி உச்சமாகிறாரு. குரு பகவானுடைய பார்வையில இந்த சனி பகவான் வரப்போறாரு. இதெல்லாம் ஒரு வகையில சிறப்பு தான். எனவே இந்த காலகட்டம் இந்த வக்ர நிவர்த்திக்கு பிறகு நவம்பர் இருபத்தி ஏழுக்கு பிறகு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் மகரம் மகரத்துடைய நட்சத்திரங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய காலகட்டமா இருக்கும். இவ்வளவு நாள் நம்ம நிறைய அனுபவ பாடங்களை பார்த்துட்டோம். ஃப்ரெண்ட்ஷிப்னா என்ன, ஃபேமிலினா என்ன, நம்ம கூட இருக்கிறவங்கள யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க, பொருளாதாரம் இருந்தா எப்படி நம்மளை மதிக்கிறாங்க, பொருளாதாரம் இல்லைன்னா எப்படி மதிக்கிறாங்க, இப்படி ஏ டு இசட் எல்லா அனுபவ பாடமும் மகரத்துக்கு இப்போ கிடைச்சாச்சு. இப்போ நம்ம செய்ய வேண்டியது எல்லாம் ஆக்ஷன் மட்டும்தான். அடுத்த மூவ்மெண்ட் என்ன அப்படிங்கிறது தான் அந்த அந்த ஒரு டேர்னிங் பாயிண்ட்டுக்காக தான் இப்போ வந்து மகரம் மகரத்துடைய நட்சத்திரங்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த டேர்னிங் பாயிண்ட்டுக்கான அந்த மூவ்மெண்ட் இப்போ வந்து அதுக்கான பாதை கிடைக்கும், அந்த வழிகளை இப்ப நம்ம கண்கூடா பார்க்க முடியும். அதை அந்த முயற்சி சனியும் உச்ச குரு பகவானும் நமக்கு கண்டிப்பா கொடுப்பாரு. சரி, இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியில என்னெல்லாம் பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது முதலாவதா நம்முடைய சுய முன்னேற்றம் அற்புதமா இருக்கும். நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் அது இப்ப கிளிக் ஆயிடும். என்ன விஷயத்துக்கு முயற்சி பண்ணாலும் அது வெற்றியை தரும். நிறைய பேருக்கு இடமாற்றம் ஆகும். சொந்த ஊர்ல இருக்க முடியாது, சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போறதுக்கான யோகம் உண்டு. ஆல்ரெடி நீங்க பார்த்திருந்த உத்தியோகத்தை விட்டுட்டு வேற உத்தியோகத்தை ஷிஃப்ட் ஆவீங்க. உத்தியோகம் சேஞ்ச் ஆகுறது அல்லது உத்தியோகத்துல ப்ரமோஷன் கிடைக்கிறது, உத்தியோகத்துல இடமாற்றம் கிடைக்கிறது, இப்படி சுப வளர்ச்சிகள் நிச்சயமா உண்டு. சுய முன்னேற்றத்தில் நூறு சதவீதம் வெற்றிகள் கிடைக்கும். ரொம்ப நாளா நீங்க ட்ரை பண்ண விஷயம் தடைப்பட்டு போயிருந்துச்சுன்னா இப்போ ட்ரை பண்ணீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஏழுக்கு மேல ட்ரை பண்ணீங்கன்னா அதுல சுப செய்தி கிடைச்சிரும். தைரியம் பிறக்கும். நீங்க இழந்த உங்களுடைய தைரியம் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். ஒரு கான்பிடன்ட் பூஸ்ட் ஆகும். என்ன ஆனாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை கிரியேட் ஆயிடும். இளைய சகோதர சகோதரிகளோட இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். இளைய சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு அரவணைப்பு சிறப்பான முறையில கிடைக்கும். இளைய சகோதர சகோதரியோட இருந்து வந்த அந்த பிரச்சனைகள்லாம் இப்ப சரியாகும். சோ அதை நம்ம வந்து ஒரு சுபத்துவமா எடுத்துக்கலாம். இளைய சகோதர சகோதரிகளுடைய ஒத்துழைப்பு, அவர்களால ஆதாயம், அதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும். புதிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். பெரிய இடத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். அதன் மூலமா ஆதாயமும் கிடைக்கும். சோ இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவா இருக்கு. முக்கியமா வந்து நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஏதாச்சும் நீங்க ஒரு நல்ல மூவ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்க மனசுல நினைச்சிருக்க விஷயம் இப்ப நடக்க ஆரம்பிக்கும். அதை இப்ப செயல்படுத்துவீங்க. உங்க மைண்ட்ல ஏதாச்சும் ஒரு பிளான் இருக்குன்னா அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ஒரு சரியான காலகட்டம் இது. அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து மகரத்துக்கு நான் பாசிட்டிவா பாக்குறேன்.
ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு இப்போ வந்து பேச்சுல ஒரு மாதிரி தடுமாற்ற அமைப்புகளை கொடுக்கும். அதனால பேச்சு வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க ஒரு விஷயத்தை வந்து நல்லபடியாகவே சொன்னாலும் ஆப்போசிட்ல உள்ளவங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே பேச்சு வார்த்தைகளை ரொம்ப நிதானமா இருக்கணும். தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தாம இருக்கிறது சிறப்பு. யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. கொடுக்கிற வாக்கை இப்ப காப்பாத்துறதுக்கு சிரமப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் முயற்சி ஸ்தானத்துல சனி பகவான் நல்ல நிலையில இருக்கிறதுனாலையும் குரு பார்வையில அந்த சனி பகவான் வர்றதுனாலையும் உடைய முயற்சிகள் பிளஸ் வந்து நீங்க யாருக்காச்சும் வாக்கு கொடுத்தாலும் அதை எப்படியாச்சும் காப்பாத்திடுவீங்க. கடந்த காலகட்டத்தில் யாருக்காச்சும் வாக்கு கொடுத்துருந்தீங்கன்னா அதை இப்ப காப்பாத்துவீங்க. ஸோ அதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு. புதுசா யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய சஜஷன். அடுத்த ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு ஃபேமிலியில ஒரு மாதிரி ஸ்ட்ரகிளான அமைப்பை கொடுக்கும். குடும்பத்துல ஒரு மாதிரி சுமை அமைப்புகளை கொடுக்கும். ஃபேமிலியில பொருளாதார ரீதியாகவும் சரி, குடும்பத்துடைய தேவை சார்ந்த விஷயங்களையும் சரி, கொஞ்சம் சுமை அமைப்புகள் இருக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை. அதை நம்ம கொஞ்சம் அனுசரிச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்டோட நகர்த்தி ஆகணும். ஃபேமிலி மெம்பர்ஸோட வாக்குவாதங்கள் இல்லாம கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கிறது நல்லது. இதுலயே அவசரம் இல்லாம கொஞ்சம் நிதானமா இருக்கணும். முகம் சம்பந்தப்பட்ட விஷயம், தலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸோ இதெல்லாம் ஒரு முக்கியமான இன்டிமேஷன். அதே மாதிரி நீங்க சீனியர் சிட்டிசன்ஸா இருக்கீங்கன்னா கண் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு கண்ணில் ஆபரேஷன் அல்லது கண் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் பாதிப்புகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா சீனியர் சிட்டிசன்ஸா இருக்கீங்கன்னா கண் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல. நிறைய பேருக்கு கடந்த காலகட்டங்களில் புத்திர தாமதம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுல இப்போ மருத்துவ செலவுகளோட சுப செய்தி கிடைக்கும். கொஞ்சம் மெடிக்கல் நீட்ஸ் எல்லாம் தேவைப்படும். கொஞ்சம் மருத்துவ செலவுகளுக்கு பிறகு ஒரு சில தடை தாமதத்துக்கு பிறகு சுப செய்திகள் கிடைக்கும். ஆனா அந்த முயற்சிகள் இப்போ சிறப்பா இருக்கும். இப்போ குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்ணலாம். ஸோ அதுல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் உண்டு. ஆனா சில மருத்துவ தேவைகள் கண்டிப்பாக தேவைப்படும். சில மருத்துவ ஆலோசனைகளுக்கு பிறகு சுப செய்திகள் குழந்தை பாக்கியத்துல கிடைச்சிடும். அல்ல அதை நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்ததாக பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், பிள்ளைகளுடைய உடல் நிலை இதுல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். பிள்ளைகளுடைய உறவு நிலைகள்ல கொஞ்சம் அக்கறையா இருந்துக்கணும். அவங்க கூட ஏதாச்சும் வாக்குவாதம், கருத்து போராட்டம் ஏதாச்சும் ஏற்படுறது வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள் சார்ந்த கவலைகள் ஒரு சிலருக்கு அப்படியே எழுச்சி பெற மாதிரி இருக்கும். பிள்ளைகளுக்கு ஒரு சுப விஷயம் பண்ணணும், சுப மாற்றம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான கவலைகள்லாம் வெளிப்படலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் முயற்சி ஸ்தானம் நல்லா இருக்கு. பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் ஒரு மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். அதுல ஒரு நல்ல செய்திகள் உண்டு. இருப்பினும் பிள்ளைகளுக்கு இப்ப பிடிவாத குணம் அதிகமா இருக்கும். அதே போல பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் செலவு அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இதை வந்து சனி பார்வை கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில கொடுக்கும். எல்லாம் கொஞ்சம் அக்கறையும் தேவை. அவங்கள அவங்க பேசுறது அவங்க சொல்றதெல்லாம் கொஞ்சம் சகிப்புத்தன்மையோட அனுசரிச்சு போய்க்கிறது நல்லது. பெரிய அளவிலான பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இல்லாம ஒரு சின்ன விஷயத்தை பெருசா ஊதி அதை பெரிய அளவுல நம்ம பெருசுப்படுத்தாம எல்லாம் ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கொஞ்சம் அனுசரிச்சு நம்ம அழைச்சிட்டு போயிடுறது ஒரு சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும்.
அடுத்த பூர்வீக சொத்து, பூர்வீகம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். காதல் உறவு சார்ந்த விஷயங்களை சில கசப்பான நினைவுகள்லாம் வெளிப்படுற மாதிரி ஃபீல் ஆகும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா கடந்த காலகட்டங்களில் காதல் தோல்வி ஏற்பட்டிருக்கலாம், அல்லது இப்போது காதல் உறவுல ஒரு மாதிரி விரிசல் அமைப்பு, அல்லது ஒரு கான்பிடென்டே இல்லாத ஒரு அமைப்பு, இது நடக்குமா நடக்காதாங்கிற மாதிரியான சந்தேக அமைப்பு, இதெல்லாம் இப்ப வெளிப்படுறது வாய்ப்புகள் உண்டு. இல்ல காதல் உறவு சம்பந்தமான விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுலையும் உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள், அவசர மாற்றங்கள் பண்ணக்கூடாது. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் அக்கறை செலுத்திக்கிறது நல்லது. அதன் பிறகு பூர்வீகம், பூர்வீக சொத்து, குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். குலதெய்வ வழிபாடு இந்த நேரத்துல மிஸ் ஆகலாம். ஒரு சிலருக்கு குலதெய்வ வழிபாடு தடைபடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அல்ல குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளணும். ரெண்டாவது, பூர்வீகம் சார்ந்த வகையில ஏதாச்சும் குழப்பங்கள், பூர்வீக சொத்துல ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்குன்னா அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. அந்த பிரச்சனைகளை இப்போ ரீஸ்டார்ட் பண்ணாம இருக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த நேரத்துல பிரச்சனைகளுக்குள்ள போனாக்கா அந்த பிரச்சனை ஜவ்வாய் இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டக்குன்னு ஒரு முடிவு கிடைக்காது. ஏன்னா சனி வந்து ஒரு மந்தக்காரகன்னு சொல்லுவோம், ஒரு ஸ்லோ பிளானட். அது பார்க்கக்கூடிய இடங்களை மந்தப்படுத்தும், ஸ்லோவா அதுல ஒரு ஒரு ஆக்டிவேஷனை கொடுக்கும். எனவே இந்த நேரத்துல பூர்வீக சொத்தை பிரிக்கிறது, பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகள்ல ஈடுபடுறதெல்லாம் ஃபேவரா இருக்காது, ஃபேவரான ரிசல்ட்டையும் கொடுக்காது. அதனால அதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் அக்கறையோட இருக்கணும். அடுத்ததாக சனி பகவானுடைய சமசப்தம பார்வை நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பதியுது. இந்த ஒன்பதாம் இடத்துல சனி பார்வை பதிகிறது ஒரு வகையில நல்லது, ஒரு வகையில குற்றம். ஒன்பதாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை பதியும் போது தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறையோடு இருக்கணும். தந்தைக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா சில தொந்தரவுகள் அல்லது ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். மேலும் தந்தை வழி உறவுகளோடையும் தந்தையாருடைய உறவு நிலையிலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். தந்தையாரோட சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகலாம், அல்லது தந்தை வழி உறவுகளோட ஒத்துப்போகாத அமைப்புகள் ஏற்படலாம். எனவே தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், இதுல தனி அக்கறை செலுத்துகிறது ஒரு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது நம்ம பார்க்கிறது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் பற்றுதலால் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக யாத்திரைகள் அதிகமாக செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதிகமாக கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். பக்தி மார்க்கத்துல அதிகமாக ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த ஒன்பதாம் இடத்தை வந்து நம்ம ஆன்மீகம், பக்தி இது எல்லாத்துக்கும் நம்ம ஒன்பதாம் இடத்தை வச்சுதான் இன்டிமேஷன் பண்ணுவோம். இதுல சனி பார்வை படியும் போது ஆன்மீகத்தின் மேல ஒரு அளபறியாத ஒரு ஒரு பற்றுதலை அதை கொடுக்கும். கோவில் குளங்களுக்கு அதிகமா போயிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். அடுத்ததாக சனி பகவானுடைய பார்வை பனிரெண்டாம் இடத்துல பதியுது. பனிரெண்டுல பதியக்கூடிய இந்த சனி பார்வை நிறைய செலவுகளை கொடுக்கும். நல்லா சம்பாதிக்கிறேன் சார், ஆனா கையில ஒண்ணு நிக்க மாட்டேங்குது, நிறைய செலவு மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட் மகர ராசி, மகர ராசியுடைய நட்சத்திரங்கள்லாம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்துல எதுலையும் பெருசா போய் இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது. தொழில், உத்தியோகம், நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் சரி எதுலையும் பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பொருளாதார ரீதியா எதுலையும் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது. அது வந்து அந்த பொருளாதாரத்துல சில நஷ்டங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா உண்டு. அல்ல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. விரைய செலவுகள் அதிகமா இருக்கும். இப்போ நீங்க ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபா ஆகுனாக்கா அந்த இடத்துல நீங்க நூறு ரூபா செலவு செய்வீங்க. அப்படி வந்து ஒரு ஒரு செலவை ரெட்டிப்பா மாத்தி விடும். அந்த மாதிரியான சூழ்நிலைகளை இந்த காலகட்டம் கொடுக்கும். அதனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை அக்கறையோடு இருக்கணும். மேலும் இந்த நேரத்துல ஒரு சிலருக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும், ஒரு நல்ல விரய செலவுகள் ஏற்படும். அதை சுப விரயமா மாத்திக்கிறதும் அசுப விரயமா மாத்திக்கிறதும் நம்ம கையில இருக்கு. செலவு கண்டிப்பா உண்டு, அதுல மாற்றுக்கிறதே இல்லை.
குரு நல்ல இடத்துல வந்து உச்சமாகிறாரு. அதனால வந்து மேக்சிமம் சுப விரய செலவுகள் அதிகமா இருக்கும். அதை சுப விரயமா மாத்திக்கிறது நமக்கு நல்லது. கையில பணமா இருக்குனாக்க ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. இந்த நேரத்துல கோல்டு வாங்கலாம், கோல்டுல இன்வெஸ்ட் பண்றது நல்லது. அதே போல இந்த நேரத்துல சுப விசேஷங்கள், சுப மாற்றங்கள் குடும்பத்துல ஏதாச்சும் பண்றது நல்லது. சோ அதெல்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கும். எனவே கையில பணமா இருக்குனாக்க எதுவும் பெருசா கையில வச்சுக்காம ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருங்க. அது சேஃபான இன்வெஸ்ட்மெண்டா இருக்கணும். அடுத்தது நம்ம மெயினா பாக்குறது இந்த பனிரெண்டுல பதியக்கூடிய இந்த சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது அதிகமான அலைச்சலை கொடுக்கும். நிறைய டிராவல், நிறைய உழைப்பு, நிறைய அலைச்சல் இதை மாத்தி மாத்தி கொடுக்கும். எனவே இதுல நிறைய அலைச்சல் வந்து பார்த்தோம்னா தேவையில்லாத தண்ட அலைச்சலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே அலைச்சல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். டிராவலிங்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. இரவு நேரங்கள்ல அதிகமா பயணம் பண்றதை குறைச்சிக்கிறது நல்லது. ஸோ இதெல்லாம் நீங்க கொஞ்சம் பராமரிக்கணும். அதே மாதிரி பனிரெண்டுல சனி பார்வை பதியும் போது தூக்கம் வராது, தூக்கமின்மைங்கிற பிரச்சனை இருக்கும். டயத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு ஒரு உணவு கிடைக்காது, ஒரு நல்ல வயிறாத ஒரு ருசியான உணவு கிடைக்காது. அயன சயன போஜனம் இதுல வந்து ஒரு மாதிரி சில குழப்ப அமைப்புகள், சில பிரச்சனையான அமைப்புகள்லாம் இருக்கும். எனவே முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஷெட்யூல் ப்ரிப்பேர் பண்ணி டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க, ஓவரா எதையும் திங்க் பண்ண வேண்டாம். ஸோ இதெல்லாம் நீங்க கொஞ்சம் பராமரிச்சுக்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். பனிரெண்டுல சனி பார்வை பதியும் போது உடல் ரீதியாக சில பாதிப்புகள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பாதம் சம்பந்தமான பிரச்சனை, காலில் ஏதாச்சும் கிளாஸ் குத்துறது, காலில் வந்து ஆணி குத்துறது, அல்லது வந்து காலில் ஏதாச்சும் காயங்கள் ஏற்படுறது, பாதத்துல ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்படுறது, பாத வலி, ரோக வலி ஏதாச்சும் வருது. மேலும் அஷ்டமத்துல கேது இருக்கிறதுனால மர்ம உறுப்புகள்ல பிரச்சனை, கழிவு நீக்க உறுப்புகள்ல பிரச்சனை, செரிமான கோளாறு, வயிறு சம்பந்தமான பிரச்சனை. அதே போல இந்த நேரத்துல வந்து ஷோல்டர் பெயின் ஒரு சிலருக்கு அதிகமா இருக்கலாம். முதுகு வலி, ஷோல்டர் பெயின், தலை முகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில பாதிப்பு. ஒரு சிலருக்கு இந்த நேரத்துல வந்து முகத்துல பரு வருது. இளம் வயதினரா இருக்கீங்கன்னா முகத்துல பரு வருது, அல்லது முகத்துடைய அந்த லட்சணத்துல சில மாற்றங்கள் ஏற்படுறது, ஃபேஸ் ரொம்ப ட்ரை ஆகுது, ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி ஏதோ தோல் சம்பந்தமான பிரச்சனை வர மாதிரி ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி வருது அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட்லாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால உடல் ஆரோக்கியத்தை தனி அக்கறை செலுத்திக்கிறது நல்லது. டயத்துக்கு நல்லபடியா சாப்பிடுங்க, நல்லா வயிறு மூட்டை சாப்பிடுங்க, ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். மற்றபடி அஷ்டமத்துல இருக்கிற கேது ஒரு மாதிரி டல்லான மனநிலையே உங்களை வச்சிருக்கும். எதுலையும் நல்லா சுறுசுறுப்பா இயங்க முடியல, ஒரு மாதிரி டல்லாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட்டை கொடுக்கும். ஆனா இப்போ முயற்சி ஸ்தானம் ஆக்டிவ் ஆகுது, பிளஸ் வந்து குரு பார்வையில இந்த முயற்சி ஸ்தானம் வர்றதுனால கண்டிப்பாக இந்த டல்னஸ்லாம் இந்த நேரத்துல விலகும். என்னதான் வந்து அஷ்டமத்துல கேது இருந்தாலும் இப்போ உங்களை ஓரளவுக்கு சுறுசுறுப்பா இயக்கிடும் அந்த மூணுல இருக்கிற சனியும் குருவுடைய பார்வையும் உங்களை வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவா இயக்கிடும். அதனால அதுல நம்ம வந்து பெரிய அளவுல கவலை கொள்ள வேண்டாம். இருப்பினும் ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. உடல் ஆரோக்கியம் ரீதியா சில மெலிவு, உடல் மெலிவு, நல்லா ஹெல்த்தியா இருந்தா நல்லா பாடியா இருந்தா திடீர்னு இழைச்சு போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். நல்லா டயத்துக்கு சாப்பிட்டு உங்களை ஹெல்த்தியா பாத்துக்கோங்க.
அடுத்தது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஏழாம் இடத்துல வந்து குரு உச்சமாக போறாரு. குரு வந்து மூணு பனிரெண்டுக்குரியவர். ஏழுல வந்து உச்சமாகிறது ஒரு வகையில குற்றம் தான், பெருசா ஃபேவர் இல்ல. இருப்பினும் குரு ஒரு இயற்கை சுபர். அல்ல திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்கு சுப செய்தியை கண்டிப்பா கொடுத்துரும். நல்ல திருமண முயற்சி சம்பந்தமான விஷயங்களை கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணலாம். இந்த முயற்சிக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் உண்டு. நிறைய பேருக்கு திருமணம் நிச்சயம் ஆயிடும். சோ திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி இது வந்து ஒரு அளவுக்கு பாசிட்டிவா இருக்கு. அடுத்து திருமண வாழ்க்கை நம்ம அனலைஸ் பண்ணும்போது வாழ்க்கை துணையால சில விரைய செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையால கொஞ்சம் அதிகமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இருப்பினும் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம், வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் இதெல்லாம் பாசிட்டிவா உண்டு. வாழ்க்கை துணை வந்து இப்ப நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. வாழ்க்கை துணையால ஒரு விதமான மகிழ்ச்சி, ஆனந்தம்லாம் கிடைக்கும். ஆனா செலவு அதிகமா இருக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா விரையாதிபதி ஏழாம் இடத்துல அமர்ந்து அதுவும் உச்சமாகி டிராவல் பண்றாரு. அதனால செலவு அதிகமா இருக்கும் வாழ்க்கை துணையால. அது ஓரளவுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செலவாக இருக்கிறது வாய்ப்பு அதிகம். அடுத்தது நண்பர்கள், நட்பு வட்டாரம், இவர்கள் சார்ந்த வகையிலும் சில சுப விரைய செலவுகள் ஏற்படும். நண்பர்கள் சார்ந்த வகையில சில அதிகமான செலவுகள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. அல்ல அதுலயும் நமக்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சிகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல பயணங்கள் அதிகமா இருக்கிறது வாய்ப்பு உண்டு. ஏன்னா பனிரெண்டு மூன்று கூடிய ஒரு கிரகம் அவர் வந்து ஏழாம் இடம் பயண ஸ்தானத்துல டிராவல் பண்றதுனாலையும் அவர் வந்து சர வீட்டுல டிராவல் பண்றதுனாலையும் கொஞ்சம் நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள், யோகங்கள்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும். அதுக்கெல்லாம் முயற்சி பண்றீங்கன்னா அதுக்கு இது ஃபேவரான டைம் பீரியடா இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்த ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் முயற்சி ஸ்தானம் ஆக்டிவ்ல இருக்கிறதுனால கல்வி சார்ந்த வகையில பெரிய அளவிலான தடுமாற்றங்கள்லாம் எதுவும் இல்லை. ஏன்னா புத்தி ஸ்தானம் கொஞ்சம் வீக்கா இருக்கு. அதனால நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும், போக்கஸ்டா இருக்க முடியாது மாணவ மாணவிகளால. அது மட்டும் தான் கொஞ்சம் மைனஸா இருக்கு. மற்றபடி எதுவும் பெரிய அளவுல நெகட்டிவா இல்ல. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் போக்கஸ்டா இருக்கிறது ட்ரை பண்ணுங்க. கவனச்சிதறெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு தேவையில்லாத விஷயங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு நண்பர்களோட அதிகமான நேரத்தை செலவிடுறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு கொஞ்சம் படிப்புல நீங்க கவனம் செலுத்தும் போது ஒரு நல்ல மதிப்பெண், நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பா அடைய முடியும். இருப்பினும் கல்வி சார்ந்த வகையில பெரிய அளவிலான குழப்ப அமைப்புகள்லாம் எதுவும் இல்லை. கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டோம்னாக்கா ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த நேரம் வந்து பாசிட்டிவா இருக்கும். ஓவராலா இந்த சனி வக்ர நிவர்த்தியை பொறுத்த வரைக்கும் மகரத்துக்கு ஒரு ஏற்றத்தையும் ஒரு வளர்ச்சியும் கண்டிப்பா கொடுக்கும். நான் சொல்லியிருக்க விஷயங்கள் சனி பார்க்க சர்வநாசம் சொல்லியிருக்காங்க. எனவே பார்வைக்கு தான் கொஞ்சம் நிறைய நெகட்டிவான விஷயங்களை சொல்லியிருப்பேன். ஆனா உங்களுடைய முன்னேற்றத்திலையும் உங்களுடைய முயற்சியிலும் பெரிய அளவுல எந்த தடுமாற்றமும் இருக்காது. நினைக்கிறத செயல்படுத்தலாம். இல்ல தைரியமா உங்க மனசுல இருக்கிறத செயல்படுத்துங்க. அதுல சுப செய்திகள், சுப மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. நான் சொல்லியிருக்க விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. நான் சொல்லியிருக்க அந்த நெகட்டிவான விஷயங்கள்ல ஏதாச்சும் சிம்டம்ஸ் உங்களுக்கு வெளிப்பட்டா மட்டும் கொஞ்சம் உஷாராகி அதுல இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. மற்றபடி எதுவும் பெரிய அளவுல நெகட்டிவா இல்ல. வர வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடருங்க. அதுல கண்டிப்பா சுப மாற்றங்கள் உண்டு. நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு பாசிட்டிவா நடக்கும். வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இது கோச்சார கிரக நிலைகளை வச்சு உங்களுக்கு கணிக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பொது பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம், இதன் அடிப்படையில சில மாற்றங்களை சந்திக்கும். பொதுவா யோக தசை நடக்குதுனாக்கா இப்போ இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பெரிய அளவுல உங்களை தாக்காது, பெரிய அளவுல உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. இதுவே அவயோக தசை நடக்குதுன்னா இப்ப நான் சொல்லியிருக்க நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசா புக்தி அந்தரம் போயிட்டு இருக்கு, அது உங்களுக்கு ஃபேவரா அன்ஃபேவரா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு கிளாரிஃபை பண்ணிட்டு அதன் பிறகு இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி தெளிவா கிடைச்சிரும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நவ கிரகங்களுக்கு உள்ள பனிரெண்டு பாவகத்தில் அமர்ந்த பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்பினேஷன்ல உடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்யற விதமா ஒரு ஒரு பொது பலன் கொடுத்திருக்கோம். ஸோ அது ஆல்ரெடி ஒரு சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. சூரியன், சந்திரன், குஜாதி ஐவர்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், சனி, புதன், செவ்வாய், மேலும் ராகு, கேது, இந்த கிரகங்கள் எல்லாத்துக்கும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல பனிரெண்டு பாவகத்துல எங்க இருக்கிறது யோகம், எங்க இருக்கிறது அவயோகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்பினேஷன்ல ஒரு ஒரு ப்ரிப்பரேஷன், ஒரு சின்ன கிளாரிட்டி, ஒரு பொது பலனா நான் கொடுத்திருக்கேன். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதன் மூலமா உங்களுக்கு ஒரு சின்ன கிளாரிட்டி கிடைக்கும். மேலும் பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செக்மெண்ட்ல ஒரு பொது பலன் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிருக்கோம். அதுவும் ஆல்ரெடி நல்லா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. அந்த பலன்களை நீங்க பார்க்கும்போது உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வீடியோக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.